உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 பேரிடத்தில் நீங்கள் குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அதில் ஒருவர் தான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், இன்னல்லாஹ அமரணி அன் அக்ரஅ அலைக்கல் குர்ஆன், உங்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிக்குமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹு சம்மானி லக், அல்லாஹ் எனது பெயரை உங்களிடத்தில் கூறினானா என்று. நபி அவர்கள் கூறினார்கள், நாம், ஆம் உபையே என்று. அவர்கள் ஆச்சரியத்தை மேன்மிச்சமாக அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். வதுகிர்து ஐந்த ரப்பல் ஆலமீன், அகிலத்தாரின் இறைவனிடத்தில் நான் நினைவூட்டப்பட்டேனா என்று திரும்பவும் அவர்கள் கேட்கின்றார்கள். அறியாமலேயே சில நேரத்தில் அவ்வாறு ஆச்சரிய பெருமிதத்தோடு அந்த வார்த்தைகள் வரும். ஆம், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், ஆம் உபையே. அவர்களுடைய கண்களால் கண்ணீர் வடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கின்றார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனுக்கு விளக்கம் வழங்கக்கூடிய, வஹியை எழுதக்கூடிய, ஹதீஸுகள் அறிவித்த ஒரு சஹாபியாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் ஒரு யூத மதகுருவாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால் மேற்சொன்ன பொறுப்புகளை வகிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் மாறுகிறார்கள். யுத்த களம் என்று எடுத்துக்கொண்டாலும் எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொண்டார்கள். பத்ர் உட்பட எல்லா யுத்தங்களிலும் இவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது சமுதாயத்தின் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்று சொல்லி கருணை மிக்கவர், மார்க்க விவகாரங்களில் மிகவும் கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடியவர், கண்டிப்போடு நடந்து கொள்ளக்கூடியவர் என்று ஒவ்வொரு சஹாபிகளுடைய பெயர்களையும் கூறினார். என்னுடைய சமுதாயத்தில் மிகவும் கருணையானவர் அபூபக்கர் என்றார். மார்க்க விவகாரங்களில் மிகவும் கண்டிப்போடு நடந்து கொள்ளக்கூடியவர் உமர் என்றார்கள். அதிகமான வெட்க உணர்வோடு நடந்து கொள்ளக்கூடியவர் உஸ்மான் என்றார்கள். ஹலாலை ஹராமை மிகவும் அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல் என்றார்கள். மேலும் சொத்து பங்கீடு சம்பந்தமாக அதிகமாக அறிந்து வைத்திருக்கக்கூடியவர் ஜைத் இப்னு சாபித் என்றார்கள். மேலும் குர்ஆனை திறம்பட ஓதக்கூடியவர் அக்ரஹும் உபை இப்னு கஅப், உபை இப்னு கஅப் என்றார்கள். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு நம்பிக்கையாளன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சமுதாயத்தின் நம்பிக்கையான மனிதன் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் என்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இவருடைய சிறப்புகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றன, அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் 164 ஹதீசுகளை ரிவாயத் செய்திருக்கிறார்கள். இவர்கள் மதீனாவில் வஃபாத்தாகினார்கள் ஹிஜ்ரி வருடம் 19இல். உமர் ரலியல்லாஹு ஹிலாஃபத் காலத்தில் வஃபாத்தாகினார்கள் என்றும் ஒரு செய்தி இருந்து கொண்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் ஹிஜ்ரி 30இல் இவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்பதுதான் மிகவும் ஏற்றமான கருத்து என்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு நபித்தோருடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.